உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவ கிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜ யோகம் டாக்டர் கே ராம் த்ரீ சிக்சி நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதாவது கடந்த நிகழ்ச்சியில் வந்து சனி பகவானுடைய சிறப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம் இந்த நிகழ்ச்சியில் இந்த சனி பகவான் எந்த ராசிக்கு யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னா சாஸ்திரத்துக்கு பயப்படாதவங்க சாமிக்கு பயப்படாதவங்க கூட சனி பகவானுக்கு பயப்படக்கூடிய சூழல் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம் அப்படி இருக்கும் பொழுது சனி பகவான் அப்படின்னாலே கெட்டது சனி பகவான் அப்படின்னாலே நஷ்டம் அப்படிங்கிற அந்த மாதிரியான மனசில் பறிஞ்சு வச்ச நிறைய பேர் இந்த சனி பகவான் யாருக்கு நல்லது பண்ணுவார் எந்த ராசிக்கு நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க எதனால் சனி பயிற்சி பக்கத்தில் வர்றதுனால இந்த சனி பகவான் மூலமாக நம்ம ராசிக்கு நல்லது நடக்குமா அல்லது கெட்டது நடக்குமாங்கிற ஒரு பயம் எல்லோருக்குமே இருக்கிறது இயல்பு தான் அந்த வகையில் சனி பகவான் எந்த ராசிக்கு நல்லது பண்ணுவார் அப்படிங்கறதுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாகவே நான் கடந்த நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி சனி பகவானுக்கு சொந்த வீடாக சொந்த ராசியாக இருக்கக்கூடியது மகரம் கும்பம் எப்பவுமே சனி பகவான் தன்னுடைய ராசிக்கு வந்து அதிகபட்சமான துன்பங்களை கொடுக்க மாட்டார் அப்படி கொடுத்தால் கூட துன்பங்களுக்கு மேலே மிகப்பெரிய உயரங்களை கொடுக்கக்கூடிய எவ்வளவு துயரத்தை கொடுக்கிறாரோ அதுக்கு மேலே உயரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உண்டான விதியாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை அதே மாதிரி சனி பகவான் வந்து துலா ராசியில் உச்சம் பெறுறதுனால இந்த துலா ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவான் எப்போ வந்தாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அல்லது எதிர்பாராத மாற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது யதார்த்தம் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாகவே அதாவது ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒருவருக்கு வந்து ராசியாக இருந்துன்னு வைங்களே அல்லது ரிஷப லக்கணம் இருந்துன்னு வைங்களே ராசிக்கு அதிபதி சுக்கர பகவானாக இருக்கிறதுனால அந்த ராசி அதிபதி வரக்கூடிய காலங்களில் மிக யோகத்தை சுக்கர பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மைதான் ஆனால் அதைவிட உங்களுடைய சொந்த ராசி அதிபதி சுக்கர பகவான் கொடுக்கறதுக்கு மேலே இந்த சனி பகவான் மூன்று தலைமுறைக்கு அளிக்க முடியாத மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை சாஸ்திர ரீதியாகவே ராசி ரிஷப லக்கணத்துக்கு முழு யோக காரகர் சனி பகவானாக சொல்லப்பட்டிருக்குது அதாவது ராசி அதிபதி சுக்கர பகவானை விட மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய தகுதி யார் இருக்குது அப்படின்னா ராசி ரிஷப லக்கணத்துக்கு சனி பகவான் மூலமாக கிடைக்குது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம் இது மட்டும் இல்லை சார் என்னுடைய ராசி அதாவது மகரம் இல்லை கும்பராசையும் இல்லை ரிசபராசையும் இல்லை துலாராசையும் இல்ல அப்ப எங்க ராசிக்கு சனி பகவான் நல்லது பண்ண மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா அந்த மாதிரி உள்ளவங்க பயப்பட வேண்டாம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நீங்கள் எந்த ராசியை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த லக்கணத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் உங்களுடைய லக்கணத்துக்கு மூன்றாம் இடம் சொல்லும் இல்லையா லக்கணம் அப்படிங்கிற அந்த கட்டத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது மூன்றாவது கட்டம் வந்து மூன்றாவது ஸ்தானம் வந்துட்டு இருக்குது அந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் அதாவது நான் சொல்லக்கூடியது ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய சனி பகவான் பதினொன்று இந்த தானங்கள் இருந்தார் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவானுடைய அமைப்பு இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது மதிப்பான விஷயம் இது அல்லாமல் பொதுவாகவே உண்மையாலுமே இந்த உலகத்தில் வந்து நேர்மையாக அல்லது நீதியாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தினீங்க அப்படின்னா சனி பகவான் உங்க ஜாதகப்படி கெடுதல் கூட அந்த சனி பகவான் வரக்கூடிய காலங்களில் அந்த கெடுதலுக்கு மேலே உங்களுக்கு நல்லது பண்ணுவார் உண்மை நான் சொல்லக்கூடிய விஷயத்தை சில பேர் நம்ப முடியாமல் எல்லோருக்குமே கஷ்டம் எல்லோருக்கும் தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயந்தான் ஆனால் அந்த ஏழரை காலங்களில் எல்லோருக்குமே ஏழரை கஷ்டப்படுறாங்களான்னு கவனிச்சு பாருங்க நீங்கள் உத்தியோகம் பார்க்குற அலுவலகத்தில் வந்து உங்களுக்கு ஏழரை கூட இருக்கிற மற்றவ அதாவது யாராவது ஒரு ரெண்டு

அல்லது தவறு செய்வதற்கு சந்தர்ப்பம் இருந்தால் கூட அந்த சந்தர்ப்பங்களை வந்து சந்தோஷமான நியாயமான சந்தர்ப்பாக வாழ்ந்து காட்டக்கூடிய ஒவ்வொருவருக்குமே அதாவது அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காத வாழ்க்கை அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யாத நேரம் அடுத்தவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய எல்லா நேரமே உங்களுக்கு நல்ல நேரமாக கொடுக்கப்படுவது அப்படிங்கிறது சனி பகவானால் உங்களுடைய வாழ்க்கையில் திணிக்கப்படுது உண்மையான விஷயம் ஆக வாழக்கூடிய வாழ்க்கையில் ஓரளவு நேர் என்ற விஷயத்தை வந்து நியாயம் என்ற விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வாழக்கூடிய வாழ்க்கையை ஆள முடியும் அப்படிங்கிறது அனுபவ ரீதியான உண்மை எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் டாக்டர் இருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா கலஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா எந்திரத்தை நம்பி மந்திரத்தைச் சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா எண்கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது ஆம் அண்ட நிழலுமில்லை ஆதரிக்க யாருமில்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்